அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காகம் நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டே இருக்குது, ஆனால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியலன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வாஸ்து சொல்கிறதே நிறைய இருக்குது இந்த காகம் வர்றதை பற்றி. பொதுவாக காகம் நம்ம வீட்டுக்கு வருது அல்லது நம்ம வீட்டிலேருந்து கத்துது, நம்ம சாப்பாடு வைக்கும்போது எடுக்கலை அப்படின்னாலும் ஒவ்வொரு அசைவுக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஒரு சகுன சாஸ்திரத்தின் மூலமாக நல்ல ஒரு அர்த்தம் சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லிட்டு போன விஷயங்கள் நிறைய இருக்குங்க. வீட்டுக்கு காகம் வந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் நல்ல நடக்க போகுது அப்படின்னு தான் அர்த்தப்படுது. இந்த காகங்களை அடிப்படையாக வச்சு சகுனங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த காக்கா நம்ம வீட்டுக்கு வந்து இப்போ கத்திட்டே இருக்கே, நமக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, இதனால் என்ன பலன்? அதே போல் இந்த காகம் நம்ம வீட்டுக்கு இந்த திசையில் இருந்து கத்திக்கிட்டே இருக்குது, அப்போது இந்த திசையிலேருந்து கத்துனா என்ன நடக்கும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இதுலலாம் நிறைய காரணங்கள் இருக்குங்க. என்ன அப்படின்னா, காகத்துக்கு முன்கூட்டியே அறியக்கூடிய சக்தி அதிகமாக, நமக்கு ஒரு ஆபத்து வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த காகத்துக்கு தெரியுமா. அதை சொல்கிறதுக்காக தான் ஒரு சில நேரங்களில் அந்த காகம் நம்ம வீட்டுக்கிட்ட வந்து கத்திக்கிட்டே இருக்குமா. அதே போல் இந்த காகம் அப்படின்னு பார்க்கும்போது அது நம்ம முன்னோருடைய அம்சம் அப்படின்னு நம்ம சேனல்லையே நிறைய வீடியோக்களில் பார்த்துருக்கோம். அதாவது முன்னோர் நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல வராங்க அப்படின்னா கூட அது இந்த காகம் வந்து கத்திட்டே இருக்கு இல்லையா, இதை வச்சு கூட அடிப்படையாக சொல்லலாம். சில நம்பிக்கைகள் அப்படின்னு பார்க்கும்போது காகங்கள் ஆவி உலகம் அல்லது முன்னோர்கிட்ட இருந்து வந்த தூதர்களாகத்தான் கருதப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி இருக்கக்கூடிய விஷயத்தில் இந்த தூதர்கள் நமக்கு என்ன சொல்ல வருவாங்க, அதே போல் இந்த காகத்தால் நமக்கு ஆபத்து வருமா நல்லது வருமா, இவை எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே போல் உங்கள் வீட்டில் காகம் வந்து கத்திக்கிட்டே இருக்குது அல்லது ஏதோ ஒரு விஷயம் இந்த காகத்தால் எனக்கு நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், அதாவது நான் சாப்பாடு வச்சது நான் எடுத்துக்கிச்சு, எனக்கு இதனால் நல்லது நடந்துச்சு அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காகம் அப்படின்னு பார்க்கும்போது சில நம்பிக்கைகளில் இந்த காகம் அப்படின்னு பார்த்தா ஆவி உலகம் அல்லது முன்னோர்கிட்டேருந்து வரக்கூடிய தூதர்களாக கருதப்படுது அப்படின்னு பார்த்தோம். அதாவது நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வந்தாலோ அல்லது வழக்கத்துக்கு மாறான முறையில் நடந்துக்கிட்டாலோ, அதாவது ஒரு சில வீடுகளில் ஜன்னல்களை தட்டுறது போல் அந்த காகம் வந்து தட்டும், இல்லைன்னா விடாப்பிடியாக நம்மளை கூப்பிடுறது போலவே கத்திக்கிட்டே இருக்கும். முன்னோர்கள் அல்லது பிரிந்த அன்பர்களிடமிருந்து வந்த செய்தியாக இந்த விஷயம் கருதப்படலாம். இதே போல் வாஸ்துவில் பொதுவாக பறவைகள் செய்திகளை கொண்டு வருவதாகவும் சொல்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய காகம் வரவிருக்கக்கூடிய மாற்றங்களை குறிக்கும் அல்லது நம்மளுடைய வாழ்க்கை அல்லது வீட்டு சூழலில் சில அசம்பாவிதங்களில் நம்ம நடக்காமல் தடுக்கிறது அப்படின்னு நம்மளுக்கு கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறதா இருக்கும்.
இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய காகங்கள் கூடியது அப்படின்னா அது சுற்றுச்சூழலோ அல்லது சுற்றுப்புறத்திலோ ஏற்றத்தாழ்வை குறிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏதேனும் பிரச்சனை, எதிர்மறை ஆற்றல் அல்லது தீர்வு தேவைப்படும் சிக்கல்களை ஆய்வு செய்ய நம்மக்கிட்ட தூண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்மறை ஆற்றல் அப்படின்னா என்ன அப்படின்னா, சில கலாச்சாரங்களில் காகங்கள் எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சுவதாக நம்பப்படுதுங்க. அவர்கள் நம்ம வீட்டுக்கு இந்த அடிக்கடி இந்த காகம் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை அதிர்வுகள் அல்லது உணர்ச்சிகளை அழிக்க வேண்டியதுன்னு அவசியமாக சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சில மரபுகளில் காகங்களும் பாதுகாவலர்களாக தான் கருதப்படுறாங்க. அவர்களுடைய இருப்பு எதிர்மறை தாக்கங்கள் அல்லது ஆற்றல்களுக்கு எதிராக நம்மளுடைய வீட்டை பாதுகாப்பதாக கருதப்படுது. சரி, காக்கா உரத்த சத்தத்தில் கத்திக்கிட்டே இருக்குது, அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு காகம் வந்து பயணத்தின் போது நாம் எங்கேயாவது வெளியில் கிளம்பிட்டுருக்கோம், அந்த நேரத்தில் அந்த காக்கா வந்து கத்திக்கிட்டே இருக்குது, உரத்த சத்தத்தில் கத்திக்கிட்டே இருந்துச்சுன்னா அதை நம்ம கேட்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பயணம் நமக்கு வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதோடு ஒருவேளை நம்ம நேர்காணலுக்கு அல்லது வேறு ஏதாவது ஒரு சுபகாரியங்களுக்கு செல்லும்போது நம்ம வீட்டில் இருந்து மேற்கு நோக்கி காகங்கள் பறந்துச்சு அப்படின்னா நம்ம வேலையில் வெற்றி பெறுவதா அர்த்தம் என்று சொல்லலாம். காகம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி பறந்தா என்ன பலன் அப்படின்னு பார்த்தா, காலையில் நம்ம வீட்டில் காகம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி பறந்தா அது நம்ம வீட்டுக்கு நெருங்கியவர், நம்ம வீட்டில் நிறைய காகங்களை கூடி சத்தமாக கத்தியது அப்படின்னா நாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல வருது. நம்ம வீட்டில் காகங்களை நாம் சந்திக்கும்போது இந்த காகங்களை சந்தித்தோம் அப்படின்னா விரைவிலேயே வீட்டிற்கு அல்லது நமக்கு நெருக்கமானவர்களுடைய வீட்டிற்கு திருமணம் வரக்கூடியதாக அது அறிவிக்கிறதா சொல்லப்படுது. விரைவிலேயே திருமணம் நடக்கும் என்பதை இது சொல்லுமா. சரி, நம்ம வீட்டின் தெற்கு பக்கத்தில் காகம் அமர்ந்துச்சு அப்படின்னா அது பயங்கரமான அறிகுறியாகவும் சொல்கிறாங்க. இது நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம மீது கோபமாக இருப்பதற்கான அறிகுறியாகவும் சொல்கிறாங்க. சரி, நடைமுறையில் காகங்கள் நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வருவதை நாம் கவனித்தா அவற்றினுடைய வருகையுடன் தொடர்புடைய ஏதாவது ஒரு வடிவங்கள் அல்லது நடத்தைகளை நாம் கவனிக்கலாம். வாஸ்து சாஸ்திரம் இது விளக்கங்களை நமக்கு கொடுக்கும். அதே வேளையில் தனிநபர் நம்பிக்கையும் மற்றும் கலாச்சார சூழல்கள் மற்றும் தங்களுடைய வீடுகளை சுற்றி காகங்கள் பிற விலங்குகள் இருக்கிறதையும் நமக்கு விளக்குகிறதாகவும் நம்ம நினச்சிக்கலாம். அதாவது காகம் அப்படிங்கிறது நம்ம முன்னோருடைய அம்சம் அப்படின்னு நம்ம நிறைய வீடியோக்களில் பார்த்துருக்கோம். குறிப்பிட்டு அந்த காகம் நம்மக்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்ல வருது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அசம்பாவிதம், அதாவது ஒரு மரணம் நிகழ்கிறத கூட அந்த காகத்தால் தடுத்து நிறுத்த முடியுமா? நம்மக்கிட்ட வந்து சொல்லும் போதே நாம் அதை புரிஞ்சுக்கிற வகையில் அந்த காகம் நமக்கு வந்து சொல்லும். சகுன சாஸ்திரத்தில் காகம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு எடுத்து சொல்லும்.
நண்பகலில் காகம் வடக்கு திசையில் சத்தம் எழுப்பியது அப்படின்னா அது நல்லதாக கருதுறாங்க. அதே போல் காகம் கிழக்கு திசையில் சத்தம் எழுப்பினா அதுவும் மங்களகரமானதாக தான் பார்க்குறாங்க. நாம் சுற்றுலா எங்கேயாவது வெளியே புறப்படும் போது திடீர்னு ஜன்னல் அல்லது பால்கனியில் இந்த காகம் வந்து சத்தம் போட்டுச்சு அப்படின்னா நல்ல பயணம் அமையும் அப்படின்னு அர்த்தப்படுது. சத்தம் எழுப்பும்போது பால்கனியில் காகங்கள் குழுவை நாம் கண்டோம் அப்படின்னா அது நல்ல அறிகுறியாக கூட கருதப்படாது. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்க போகிறது என்பதை பறவைகள் இப்படி எச்சரிக்குது. அதே போல் நம்ம குடும்பம் சிக்கலில் சிக்காமல் நாம் நோய்வாய்ப்படாமல் இருப்பதன் அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. காகம் தெற்கு திசையில் அமர்ந்து சத்தம் எழுப்பினா அது கெட்ட அறிகுறியாக கருதப்படுது. முன்னோர்கள் நம்ம மீது மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னா நமக்கு பித்ருதோஷம் இருக்கலாம் என்பதும் அர்த்தப்படுது. சகன சாஸ்திரத்தில் காகம் தண்ணீர் குடிப்பதை பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிகழும்போது ஒருவர் பணம் பெறுகிறார் என்றும் சொல்லப்படுது. சில வேலைகளுக்கு செல்லும்போது காகம் தண்ணீர் குடிப்பதை கண்டோம் அப்படின்னா அந்த வேலையில் நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறது நம்பணும். அதே போல் ரொட்டி துண்டை தூக்கி கொண்டு காகம் பறப்பதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய நீண்ட நாள் பெரிய ஆசை நிறைவேற்றக்கூடியதாக இருக்கும் என்றும் நம்பப்படுது. சனி ஒருவருடைய ஜாதகத்தில் வலுவாக இருக்கும்போது நீண்ட கால மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு வேலையை முடிக்க நீண்ட நேரம் உழைக்க முடியும். மேலும் மிகவும் கடினமான வேலையை கூட செய்ய தயாராக இருப்போம். வேத ஜோதிடர்கள் காக்கைக்கு உணவளிப்பது சனியினுடைய பாதகமான விளைவுகளை குறைக்க உதவும் அப்படின்னு நம்பப்படுது. எனவே சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க இதை செய்வது ரொம்ப நல்லது. ஜோதிட சாஸ்திரத்தில் வாரத்தின் வெவ்வேறு நாட்களில் பறவைகளுக்கு பல்வேறு உணவுகளை ஊட்டுவது வெவ்வேறு கிரகங்களுக்கு ஆதரவாக சொல்லப்படுது. 7 நாள் வாரத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு கிரகத்தோடு தொடர்பு இருக்குது. எனவே சனி பகவான் சனிக்கிழமையை ஆட்சி செய்வதாகவும் நம்பப்படுது. இது நம்மளுடைய ஆன்மாவில் இருக்கக்கூடிய சனியின் செயல்பாட்டை வலிமையாக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காகம் நம்ம வீட்டுக்கு வர்றதால நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பொதுவாகவே இந்த காகங்கள் எப்போதுமே ஒரு வித்தியாசமான பறவையாகத்தான் நாம் பார்க்குறோம். ஏன் அப்படின்னா மற்ற எந்த ஒரு உயிரினத்தையும் நாம் இவ்வளவு அளவுக்கு சகனத்தோடும் கடவுளோடும் சம்மந்தப்படுத்தி நம்ம பார்க்கறது கிடையாது. தினந்தோறும் கூட சாதம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் இந்த காகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வைத்திருக்கிறோம். அந்த அளவுக்கு இந்த காகங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் கலந்திருக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம எந்த உயிரினத்துக்கு நம்ம செய்யவே கூடாத விஷயம் அப்படின்னா என்னென்னா நாம் சாப்பாடு வைக்கும்போது கண்டிப்பாக அசைவ உணவுகளை வைக்காமல், எச்சில் சாதங்களை வைக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு மரணத்தை கூட எடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த காகங்களுக்கு சக்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தது. காகம் அப்படிங்கிறது யமனுடைய தூதராக கருதப்படுது. அதோடு என்ன நடக்க போகிறது என்பதை குறித்த தகவல் காகங்களுக்கு முன்கூட்டியே கிடைப்பதாகவும் சொல்கிறாங்க. ஆகவே தான் மக்கள் காகங்கள் நமக்கு உணர்த்துவதற்காக வெளிக்காட்டக்கூடிய அறிகுறிகளை புறக்கணிக்கக்கூடாது அப்படின்னும் காகம் தொடர்பான சில நல்ல மற்றும் கெட்ட சகுனங்கள் பற்றியும் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகங்களை பற்றி நம்ம நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.